அனைவருக்கும் வணக்கம் நண்பா. அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி டெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற 4வது இயல் பகுதியில் இந்த தேர்வு. இன்றைக்கி தேர்வில் 56 கேள்வியை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த 56 கேள்வியையும் நீங்கள் முழுமையாக அட்டன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுருங்க. இதே மாதிரி 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு முந்தைய இயல்களுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் இந்த வீடியோக்கு கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதையும் கிளிக் பண்ணி பார்த்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி யூடியூப்பில் ஹைப் அப்படிங்கிற ரேட்டிங் கொடுத்துருக்காங்க இப்போ பக்கமாக. உங்களால் முடிஞ்சால் ரேட்டிங்கும் கொடுக்கலாம். மறக்காமல் எல்லாத்தையும் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? எல்லோரும் தயாராக இருக்கீங்களா? கேள்விகளை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். எடுத்த உடனே ஒரு கடினமான கேள்வி. படர்க்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி அழைக்கும் வேற்றுமை என்ன? விடையை பார்க்கலாங்களா? விடை 8ஆம் வேற்றுமை. அழைக்கும் அப்படின்னா விழிக்கும்னு அர்த்தம். அப்போ 8ஆம் வேற்றுமை தான் விழி வேற்றுமை. அடுத்து ரெண்டாவது கேள்வி, பொருட்களை எண்ணும் இடங்களில் எது வரும்? கால் புள்ளியா, அரை புள்ளியா, முக்கார் புள்ளியா, முற்றுப்புள்ளியா? எது வரும்? பொருட்களை எண்ணும் இடங்களில் கார்புள்ளி தான் வரும், கார்புள்ளி. அடுத்து மூன்றாவது கேள்வி, எளிமையான கேள்வி. தமிழ் தென்றல் என அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் தென்றல் என அழைக்கப்படுபவர் திரு we. Kalyana Sundaranar. அடுத்து நான்காவது கேள்வி, வேற்றுமை எத்தனை வகைப்படும்? வேற்றுமை என்பது எத்தனை வகைப்படும்? விடையை பார்க்கலாங்களா? வேற்றுமை 8 வகைப்படும். அடுத்து ஐந்தாவது கேள்வி, உருபு இல்லாத வேற்றுமைகள் என்னென்ன? வேற்றுமை 8 வகைப்படும். 8 வேற்றுமை இருக்குது. அதில் உருபில்லாத வேற்றுமைகள் எவை? இதற்கான விடை, முதல் வேற்றுமைக்கும் 8ஆம் வேற்றுமைக்கும் உருபு இல்லை. 1க்கும் 8வதுக்கும் உருபு இல்லை. அடுத்து ஆறாவது கேள்வி, சில இடங்களில் உருபுகளுக்கு பதிலாக முழு சொற்களே வேற்றுமை உருபாக வரும். அப்படி வருவதை எவ்வாறு அழைப்பர்? சில இடங்களில் வேற்றுமை வராது. வேற்றுமை வராமல் முழு சொல்லே வேற்றுமை மாதிரி செயல்படும். அதை சொல்லுருபுகள் என்று அழைப்பார்கள். சொல்லுருபுகள். அடுத்து ஏழாவது கேள்வி, கடிதத்தில் விழி முன்னாடி என்ன வரும்? விழி அப்படின்னா அழைக்கிற மாதிரி எப்படி போடுவோம் அப்படின்னா அம்மையீர், ஐயா அப்படி போடுவோம்ல.
அதுக்கு முன்னாடி என்ன வரும்னு கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடினா அதுக்கு பின்னாடி தான் நம்ம போடுவோம். விடையை பார்க்கலாங்களா? விடை கார்புள்ளி தான் வரும். ஐயா அப்படின்னு போடுறோம்ல, இப்படி போட்டுட்டு நம்ம கார்புள்ளி போடுவோம், ஐயா அம்மா அப்படின்ட்டு. அப்போ இதுதான் சரி. அடுத்து எட்டாவது கேள்வி, இயற்கை இறையுறையுள் என அழைக்கப்படும் நூல்கள் யாவை? இயற்கை இறையுறையுள் என்று அழைக்கப்படும் நூல்கள் யாவை? விடை பார்க்கலாங்களா? திருவாசகம், திருவாய்மொழிகள். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, எழுவாய் வேற்றுமை என அழைக்கப்படுவது எந்த வேற்றுமை? எழுவாய் வேற்றுமை என அழைக்கப்படுவது முதல் வேற்றுமை. முதல் வேற்றுமைக்கு எழுவாய் வேற்றுமைங்கிற பேர் இருக்கு. அடுத்து 10வது கேள்வி, உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடத்தில் எந்த புள்ளி வரும்? உடன்பாட்டு கருத்தும் எதிர்மறை கருத்தும் ஒன்றா வருதுன்னா அந்த இடத்துல வரக்கூடிய புள்ளி அரை புள்ளி தான் வரணும், அரை புள்ளி. அடுத்து 11வது கேள்வி, கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால். இந்த வரியில் வந்திருக்கிற கலன் என்ற சொல்லின் பொருள் என்ன? கலன் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடையை பார்க்கலாங்களா? விடை அணிகலன். அடுத்து 12வது கேள்வி, இயற்கை ஓவியம் என அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை ஓவியம் என அழைக்கப்படும் நூல் பத்து பாட்டு. இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு அதிகம். இயற்கை ஓவியம் பத்து பாட்டு. அடுத்து 13வது கேள்வி, பாவை வந்தாள் இதில் வந்துள்ள வேற்றுமை வகை என்ன? பாவை வந்தாள் இதில் எந்த வேற்றுமை வந்திருக்கு? விடையை பார்க்கலாங்களா? இதில் வந்திருக்கிறது முதல் வேற்றுமை, முதல் வேற்றுமை. அடுத்து 14வது கேள்வி, நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான் இதில் வரவேண்டியது என்ன? இதில் என்ன வருங்க? கார்புள்ளியா, அரை புள்ளியா, முக்கார் புள்ளியா, முற்றுப்புள்ளியா, என்ன வரும்? நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். விடையை பார்க்கலாங்களா? இதில் வரவேண்டியது அரை புள்ளி தான் வரும். சரிங்களா? அரை புள்ளி. இங்கே பாருங்கள், நல்லவன் வாழ்வான் என்பது உடன்பாடு, தீயவன் தாழ்வான் என்பது எதிர்மறை. ரெண்டுமே வர்றதுனால இங்கே என்ன வரணும்? அரை புள்ளி தான் வரணும். அடுத்து 15வது கேள்வி, முற்ற முழுமணி பூணுக்கு பூண் வேண்டாயாரே. இந்த பாட்டு வரியில் வந்திருக்கிற முற்ற என்ற சொல்லின் பொருள் என்ன? முற்ற என்ற சொல்லின் பொருள் ஒளிர. முற்றனா ஒளிர. அடுத்து 16வது கேள்வி, குமரகுருபரர் எந்த நூற்றாண்டில் வாழ்ந்தவர்? குமரகுருபரர் எந்த நூற்றாண்டில் வாழ்ந்தவர்?
விடையை பார்க்கலாங்களா? 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். குமரகுருபரர் 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அடுத்து 17வது கேள்வி, சொற்குறுக்கங்களை அடுத்து எந்த புள்ளி வரும்? சொற்குறுக்கங்களை அடுத்து என்ன புள்ளி வரும்? இப்போ தலைமை ஆசிரியர் அப்படின்னு எழுதுறத தா போட்டு ஒரு புள்ளி வச்சு ஆ போடுவோம். நானே சொல்லட்டணும். விடை முற்றுப்புள்ளி வரும். சொற்குறுக்கங்களை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். அடுத்து 18வது கேள்வி, செய்யப்படு பொருள் வேற்றுமை என அழைக்கப்படுவது எந்த வேற்றுமை? செய்யப்படு பொருள் வேற்றுமை என அழைக்கப்படுவது இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமைக்கு செய்யப்படு பொருள் வேற்றுமை என்ற பெயரும் உண்டு. அடுத்து 19வது கேள்வி, நேர்கூற்றுகளில் எந்த குறி வரும்? நேர்கூற்றுகளில் எந்த குறி வருங்க? விடையை பார்க்கலாங்களா? இரட்டை மேற்கோள் குறி வரும். நேர்கூற்றாயிருந்தா இரட்டை மேற்கோள் குறி வரும். அடுத்து 20வது கேள்வி, குமரகுருபரரின் நூல்களில் பொருந்தாதது என்ன? அவர் எழுதிய நூல்களை கொடுத்துருக்கோம். இதில் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? கந்தர் கலிவெண்பா கரெக்டு, சகலகலா வள்ளி மாலை கரெக்டு, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் கரெக்டு, கைலை முத்து மாலை என்பது தவறு. கைலை கலம்பகம் அப்படின்னு வந்திருக்கணும், அதனால் இது தவறு. 21வது கேள்வி, இயற்கை இன்பக்களம் என அழைக்கப்படும் நூல் என்ன? இயற்கை இன்பக்களம் என அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. கலித்தொகை. அடுத்து 22வது கேள்வி, நீதிநெறி விளக்கம் என்ற நூலில் உள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை எத்தனை? நீதிநெறி விளக்கம் எழுதியவர் குமரகுருபரர். இந்த நூலில் எத்தனை பாட்டு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. விடை 102 வெண்பாக்கள் உள்ளன. பாட்டு டைப்பு வெண்பா, மொத்தம் 102 இருக்குது. அடுத்து 23வது கேள்வி, கல்வி கரையில் கற்பவர் நாள் சில என்று கல்வியின் சிறப்பை கூறும் நூல் எது? கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்று கல்வியின் சிறப்பை கூறும் நூல் நாலடியார். நாலடியாரில் தான் இந்த வரி இருக்குது. அடுத்து 24வது கேள்வி, இயற்கை வாழ்வில்லம் என அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை வாழ்வில்லம் என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள். அடுத்து 25வது கேள்வி, கற்றவருக்கு அழகு தருவது எது? நல்லா படித்த ஒருத்தருக்கு அழகு தருவது அவருடைய கல்விதான், கல்வி. அடுத்து 26வது கேள்வி, கலநல்லால் பிரித்து எழுதுக. கலநல்லால்.
விடையை பார்க்கலாங்களா? கலன் கூட்டல் அல்லால். அடுத்து 27வது கேள்வி, இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என அழைக்கப்படும் நூல்கள் யாவை? இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என அழைக்கப்படும் நூல்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அடுத்து 28வது கேள்வி, ஒரு பெயரை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்தி காட்டும் வேற்றுமை என்ன? ஒரு பெயர் இருக்குது, அந்த பெயரை செய்யப்படு பொருளாக மாற்றும். அப்படி மாற்றி வேறுபடுத்தி காட்டும் வேற்றுமை இரண்டாம் வேற்றுமை. நம்ம முன்னாடியே பார்த்தோம், இரண்டாம் வேற்றுமைக்கு செய்யப்படு பொருள் வேற்றுமை என்ற பெயரும் உண்டு. அடுத்து 29வது கேள்வி, இங்கே இருப்பது சில காலம் இதற்குள் ஏனோ அகம்பாவம். இந்த பாட்டு வரியில் வந்திருக்கிற அகம்பாவம் என்ற சொல்லின் பொருள் என்ன? அகம்பாவம் என்ற சொல்லின் பொருள் சிறுக்கு. அகம்பாவம்னா சிறுக்கு. அடுத்து 30வது கேள்வி, வேற்றுமை உருபுகளை பொறுத்துக. பொறுத்துங்க பார்க்கலாம். முதல் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை பொருத்தியாச்சுங்களா? இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் கடினமாக இருக்கும், தேர்வுலையும் இப்படி தான் கேட்பாங்க. இந்த கேள்விக்கு ஆன்சரை நீங்கள் கண்டுபிடிக்கிற நேரத்தில் நான் ஒரு தகவலை சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற 5வது இயல் பகுதியிலிருந்து தேர்வு. நன்றாக படித்து விட்டு வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹைப்பு போடாத நண்பர்கள் ஹைப்பும் போட்டு விட்ருங்க, சரிங்களா? சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? மூன்றாம் வேற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்ணால் குதிரை செய்தான். இது மூன்றாம் வேற்றுமை. ஆள் அப்படிங்கிறது வந்திருக்கு இல்லையா, அப்போ இதுதான் சரி. அடுத்து நான்காம் வேற்றுமை பார்த்தீங்கன்னா ராமனுக்கு தம்பி இலக்குவன். இது நான்காம் வேற்றுமை. நல்லா கவனிங்க, கூ வந்திருக்கா? அடுத்து ஐந்தாம் வேற்றுமை, ஏவுதல் கலையில் சிறந்தவன் ஏகலைவன். இது ஐந்தாம் வேற்றுமை. பாரியினது தேர் இப்படி வந்திருக்கணும். இது ஆறாம் வேற்றுமை. அப்போ இதுதான் ஆன்சர். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் எக்ஸாமில் கேட்பாங்க. அடுத்து 31வது கேள்வி, ஆலங்குடி சோமு என்பவர் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்? ஆலங்குடி சோமு. இதற்கான விடை சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்தவர், சிவகங்கை. அடுத்து 32வது கேள்வி, கலைச்சொற்களை பொறுத்துக. பொறுத்துங்க பார்க்கலாம். எல்லாமே சிம்பிளாக தாங்க இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? நிறுத்தற்குறி அப்படின்னா இது வரும், அணிகலன் இது, திறமை இது, மொழிபெயர்ப்பு இது. அடுத்து 33வது கேள்வி, இரண்டாம் வேற்றுமை எத்தனை வகையான பொருட்களில் வரும்? இரண்டாம் வேற்றுமை எத்தனை வகையான பொருட்களில் வருங்க?
விடையை பார்க்கலாங்களா? விடை 6 வகையான பொருட்களில் வரும். இரண்டாவது வேற்றுமை 6 வகையான பொருட்களில் வரும். அடுத்து 34வது கேள்வி, திரு we Kalyana Sundaranar எழுதிய நூல்களுள் பொருந்தாதது. எந்த நூல் பொருந்தாதது கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாங்களா? பெண்ணின் பெருமை கரெக்டு, பொதுமை வேட்டல் கரெக்டு, தமிழ்ச்சோலை கரெக்டு, திருமால் அல்லது அழகுங்கிறது வரக்கூடாது, முருகன் அல்லது அழகு. நல்லா கவனிங்க, இங்கே என்ன வந்திருக்கணும்? முருகன் அப்படிங்கிறது வந்திருக்கணும். அதனால் இதுதான் தவறு. அடுத்து 35வது கேள்வி, மூன்றாம் வேற்றுமை உருபுகளில் பொருந்தாதது எது? மூன்றாம் வேற்றுமைக்குன்னு உருபு இருக்குது, அதை கொடுத்துருக்கோம், எது வராதுன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? ஆள் அப்படிங்கிறது வரும், ஆண் அப்படிங்கிறது வரும், ஓடு அப்படிங்கிறது வரும், அல் வராது, ஒடு அப்படிங்கிறது வரும். ஆள், ஆண், ஒடு, ஓடு இதுதான் வரும். அடுத்து 36வது கேள்வி, ஆலங்குடி சோமு பெற்ற விருது என்ன? ஆலங்குடி சோமு அவருக்கு விருது கொடுத்துருக்காங்க, என்ன விருது கொடுத்துருக்காங்கன்னு கேட்குறாங்க. விடை கலைமாமணி விருது. கலைமாமணி விருது. அடுத்து 37வது கேள்வி, என் நண்பர் பெரும் புலவராக இருந்த போதும் இது இன்றி வாழ்ந்தார். எது இன்றி வாழ்ந்தார்? விடையை பார்க்கலாங்களா? அகம்பாவம் இன்றி வாழ்ந்தார். அகம்பாவம்னா செருக்கு, செருக்கு இன்றி வாழ்ந்தார். அடுத்து 38வது கேள்வி, உடனிகழ்ச்சி பொருளில் வரும் வேற்றுமை உருபுகள் யாவை? உடனிகழ்ச்சி பொருளில் வரும் வேற்றுமை உருபுகள் என்னென்ன? என்ன குமார், இன்னைக்கு வீடியோவில் ஏகப்பட்ட இலக்கண கொஷின் எடுத்து விட்டிய, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது. என்ன பண்ணுறதுங்க, இந்த பகுதியில் நிறைய இலக்கண கேள்வி தான் இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? ஒடு ஓடு என்பது சரி, ஒடு ஓடு இந்த ரெண்டும் உடனிகழ்ச்சி பொருளில் தான் வரும். அடுத்து 39வது கேள்வி, இயற்கை தவம் எனப்படும் நூல் எது? இயற்கை தவம் என எந்த நூலை அழைப்பார்கள்? விடையை பார்க்கலாங்களா? சிந்தாமணி, சீவக சிந்தாமணி. அடுத்து 40வது கேள்வி, கோயிலப்பா பிரித்து எழுதுக. கோவிலப்பா. விடையை பார்க்கலாங்களா? கோயில் கூட்டல் அப்பா, கோயில் அப்பா. அடுத்து 41வது கேள்வி, நான்காம் வேற்றுமை உருபுடன் கூடுதலாக எந்த அசை சேர்ந்து வருவதும் உண்டு? நான்காவது வேற்றுமை உருபு இருக்கு இல்லைங்களா, அது கூட இந்த அசையும் சேர்ந்து வரும். எது சேர்ந்து வரும்? விடையை பார்க்கலாங்களா? ஆக என்பது சேர்ந்து வரும். நான்காம் வேற்றுமை உருபோட ஆக என்ற அசை சேர்ந்து வரும். அடுத்து 42வது கேள்வி, பகைவன் கூட்டல் என்றாலும் சேர்த்து எழுதுக.
பகைவன் கூட்டல் என்றாலும் பகைவன் என்றாலும். அடுத்து 43வது கேள்வி, இயற்கை பரிணாமம் என அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம். நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், இயற்கை பரிணாமம் எனப்படுவது கம்பராமாயணம். அடுத்து 44வது கேள்வி, தலையின் இழிந்த மயிர் இதில் வந்துள்ள வேற்றுமை என்ன? தலையின் இழிந்த மயிர் இதில் வந்திருக்கிற வேற்றுமை ஐந்தாம் வேற்றுமை வந்துள்ளது. ஐந்தாம் வேற்றுமை. அடுத்து 45வது கேள்வி, ஐநா அவையின் முதல் பெண் தலைவர் யார்? ஐநா அவையுடைய முதல் பெண் தலைவர் விஜயலட்சுமி பண்டிட். அடுத்து 46வது கேள்வி, திரு we Kalyana Sundaranar ஈடுபாடு கொண்டவற்றுள் பொருந்தாதது எது? அவருக்கு நிறைய துறைகளில் ஈடுபாடு இருக்குது, அதை கொடுத்துருக்கோம். ஆனால் ஏதோ ஒன்று பொருந்தாதது. விடையை பார்க்கலாங்களா? அவர் சமயத்தில் ஈடுபாடு கொண்டார், கரெக்டு. தொழிலாளர் நலன் கரெக்டு. அரசியல் கரெக்டு. நூலாய்வு என்பது தவறு, இது வராது. அடுத்து 47வது கேள்வி, இயற்கை அன்பு என அழைக்கப்படும் நூல். இயற்கை அன்பு என அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். இயற்கை அன்பு பெரிய புராணம். அடுத்து 48வது கேள்வி, கிழமை பொருளில் வரும் வேற்றுமை எது? கிழமைனா உரிமைங்க. உரிமை பொருளில் வரும் வேற்றுமை ஆறாம் வேற்றுமை, ஆறாவது வேற்றுமை. 49வது கேள்வி, ஒரு தேர்வு தந்த விளைவன்று கல்வி, அது வளர்ச்சியின் வாயில் என குறிப்பிட்டவர் யார்? கல்வி என்பது ஒரு தேர்வால வந்த விளைவு கிடையாது, அது வளர்ச்சியின் வாயில் என்று குறிப்பிட்டவர் குலோத்துங்கன். குலோத்துங்கன். அடுத்து 50வது கேள்வி, எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது. நிஜமாவே இன்னைக்கு மழை பெஞ்சதுங்க எங்கள் ஊரில். எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது, இதில் வந்துள்ள வேற்றுமை என்ன? விடையை பார்க்கலாங்களா? ஏழாவது வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை. அடுத்து 51வது கேள்வி, திருவிகா என்பதன் விரிவாக்கம் என்ன? திருவிகா என்பதன் விரிவாக்கம் திருவாரூர் விருத்தாச்சலம் மகன் கல்யாண சுந்தரம். இதான் சரி. அடுத்து 52வது கேள்வி, பொறுத்துக. இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க இல்லைங்களா, அதை வச்சு கேட்டிருக்கோம். விடையை பார்க்கலாங்களா? பொருத்தி ஆச்சுங்களா? சரி, விடையை பாருங்கள். இயற்கை ஓவியம் எனப்படுவது 10 பாட்டு, இயற்கை தவம் என்பது சிந்தாமணி, இயற்கை பரிணாமம் எனப்படுவது கம்பராமாயணம், இயற்கை அன்பு பெரிய புராணம். அடுத்து 53வது கேள்வி, பெயர் சொற்களுடன் இணைக்கப்படும் எது வேற்றுமை உருபுகள் எனப்படும்? பெயர் சொற்களுடன் இணைக்கப்படும் எது வேற்றுமை உருபுகள் எனப்படும்?
விடையை பார்க்கலாங்களா? அசைகள். பெயர் சொற்களுடன் இணைக்கப்படும் அசைகள் வேற்றுமை உருபுகள் எனப்படும். அடுத்து 54வது கேள்வி, ஓவியர் தூரிகை கொண்டு ஓவியம் தீட்டினார். இதில் வந்துள்ள சொல்லுருபு எது? ஓவியர் தூரிகை கொண்டு ஓவியம் தீட்டினார். இதில் வந்திருக்கிற சொல் உருபு எதுன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? கொண்டு என்பது சொல்லுருபு. 55வது கேள்வி, விழி வேற்றுமை என அழைக்கப்படுவது எந்த வேற்றுமை? விழி வேற்றுமை என அழைக்கப்படுவது எட்டாம் வேற்றுமை. முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை, எட்டாவது வேற்றுமை விழி வேற்றுமை. ரெண்டுக்குமே உருபு இல்லை. அடுத்து 56வது கேள்வி, கடைசி கேள்வி. இன்றைக்கு டெஸ்ட்டை வெற்றிகரமாக முடித்து விட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நாளைக்கு டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற ஐந்தாவது இயல் பகுதியில் நடக்கும். நன்கு படித்து விட்டு வாருங்கள். சரி, கடைசி கேள்வியை பாருங்கள். வேற்றுமை உருபுகளை பொறுத்துக. பொறுத்துங்க பார்க்கலாம். பொருத்தியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? நான்காம் வேற்றுமை உருபு கு, ஐந்தாம் வேற்றுமை உருபு இல் இன், ஆறாம் வேற்றுமை உருபு அது ஆது ஆ, ஏழாம் வேற்றுமை உருபு கண். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய டெஸ்ட்டில் நம்ம 56 கேள்வியை பார்த்துட்டோம். நாளைய டெஸ்ட்டில் சந்திப்போம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். Thank you.